ஒரு குடும்பத்தில் இரண்டு ஆண் குழந்தைகளும் இரண்டு பெண் குழந்தைகளும் இருந்தார்கள். அந்த குடும்பத்தில் அப்பா இறந்துவிட்டார். அம்மா மட்டும் கூலி வேலை செய்து நான்கு பிள்ளைகளையும் வளர்த்தார். வீட்டில் வருமானம் இல்லாமல் தவித்ததால் நான்கு பிள்ளைகளையும் படிக்க வைக்காமல் பெண் பிள்ளைகளை வீட்டில் வைத்துவிட்டு இரண்டு ஆண் பிள்ளைகளை மட்டும் வேலைக்கு அனுப்பினாள். காலம் போக போக நான்கு பிள்ளைகளும் வளர்ந்தார்கள். இரண்டு ஆண்களுக்கும் திருமணம் ஆகிவிட்டது. இரண்டு பெண்களில் மூத்தவளுக்கு திருமணம் முடிந்தது. ஆனால் இளையவளுக்கு முப்பத்தி ஐந்து வயதை கடந்தும் திருமணம் ஆகவில்லை. அதனால் அவள் விரக்தி அடைந்தாள். ஒரு வழியாக பக்கத்து கிராமத்தில் இருந்து இரண்டாம் தாரமாக பெண் கேட்டு வந்தனர். இது நாள் வரை கல்யாணமாகாமல் இருந்தவளுக்கு இது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. சரி என்று சம்மதம் சொன்னாள். கல்யாணத்தை எப்படியோ கஷ்டப்பட்டு முடித்தனர். சில மாதங்களில் அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அவன் பிறந்து பத்து வயதை அடையும் போது அவளுடைய கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அவரும் வைத்தியம் பார்த்து கொண்டே இருந்தார். வீட்டில் தன் மனைவி என்ன வியாதி என்று கேட்டால் சொல்லவும் மாட்டார். நாட்கள் செல்ல செல்ல அவளுடைய கணவர் எலும்பும் தோலுமாக ஆனார். பின்னர் படுத்த படுக்கையாகி ஒரு நாள் இறந்து போனார். அவளுக்கு தன்னுடைய கணவர் எதனால் இறந்தார் என்று புரியவில்லை. சரி, நடந்தது நடந்துவிட்டது, நம் மகனை நல்லபடியாக வளர்க்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாள். ஒரு சில மாதங்களிலேயே அவளுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. முதலில் வயிறு வலித்தது. பிறகு சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமல் போனது. நாள் ஆக ஆக காதும் கேட்காமல் போனது. கடைசியில் கண் பார்வை போய்விட்டது. ஒரு சில மாதங்களிலேயே அவளும் இறந்து போனாள். பத்து வயது மகன் தாய் தந்தை ஆதரவின்றி தனியே தவித்து நின்றான். கடைசியில் என்ன வியாதி என்று கேட்டு பார்த்தால் பால்வினை நோயான உயிர்கொல்லி நோய் அவளுடைய கணவருக்கு திருமணத்திற்கு முன்பே இருந்தது தெரிய வந்தது. அவர் மூலம் இவளுக்கும் நோய் வந்து இறந்ததும் தெரிய வந்தது. ஒரு பெண்ணை திருமணம் செய்ய நினைக்கும் ஒவ்வொரு ஆணும் தனக்கு ஏதும் நோய் உள்ளதா என்ற பரிசோதனைக்கு பின்னரே கல்யாணம் செய்ய முடிவு செய்யுங்கள். இல்லை என்றால் திருமணம் ஆகும் வரை தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருங்கள். நீங்கள் செய்யும் தவறுக்கு அப்பாவி பெண்ணும் அவளுக்கு பிறக்கும் குழந்தையும் தான் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆணோ பெண்ணோ தன்னொழுக்கம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறக்கும். வாழ்வை மிக அழகாக வாழ பழகுங்கள் ஒவ்வொரு நொடியும். நன்றி.